வணக்கம். இன்னைக்கு Logic Otai நம்ம பார்க்க போகிற படம் காந்தாரா சாப்டர் 1 என்னும் பாளையத்தம்மன். ஆமாம், பாளையத்தம்மன் படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு மிருகம் வருதுல்ல, அந்த மிருகம் மாதிரி இந்த படத்துல கிளைமேக்ஸில் ஒரு மிருகம் வருது. என்ன சத்தம் மட்டும்தான் இல்லை, அப்போ இருந்த சிஜிக்கு அது சூப்பரு, இப்போ இது சூப்பரு. ஆனால் அந்த ரெண்டு மிருகமும் ஏன் வருதுன்றது கடவுளுக்கே வெளிச்சம். ஆக கடவுளுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கடவுள் சக்தி நிறைந்த கடவுள் படம் தான் காந்தாரா சாப்டர் 1. காந்தாராவோட ப்ரீக்வல் தான் காந்தாரா சாப்டர் 1. காந்தாரா பார்த்துட்டு ஆஹா அதை தேட்டரில் பார்க்குறது மிஸ் பண்ணிட்டோமே, தேட்டரில் இந்த படத்தை பார்த்தே ஆகணும், அந்த டைரக்டர் சூப்பராக எடுத்திருந்தாரு, காந்தாரா சூப்பராக ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் நாளே ஓடி ஓடி போய் பார்த்தேன். பார்த்தா படம் கடவுளே உன் சக்தியை கொடு, பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, அந்த பாட்டு தான் இல்லை, மற்றபடி அப்படியே பக்தி திருவிழா. கிளைமேக்ஸ் எல்லாம் அப்படியே சாமி வருதுன்னா பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பார்ட்டில் சாமி வர்றப்ப நமக்கே சிலுக்கும். நம்ம சாமி கும்பிடலாலும் ஆஹா நமக்கே அந்த சாமி வந்துருமா. அந்த படத்தோட கதை அமைப்பு எப்படி, ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு மலைவாழ் மக்கள் இருப்பாங்க, அங்கே ஒரு இடம் இருக்கும், அதை பாதுகாக்க வந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருப்பார், அவங்க வாழ்வாதாரத்தை அவங்க வாழ்க்கை முறையை அவர் கேள்வி கேட்பார். இந்த பக்கம் வில்ல இருப்பான், ராஜ பரம்பரையை சேர்ந்தவன், அவன் அந்த நிலத்தை அடைய பார்ப்பான், அவன் இந்த மக்களை தொடக்கூட மாட்டான், அவங்க வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டான். காந்தாரால ஹீரோ வில்லனோட வீட்டுக்குள்ளே போவார், ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்குள்ளே போவார். ஏன்னா அவரெல்லாம் மலைவாழ் மக்கள் தொடக்கூடாது தீண்டக்கூடாதுன்னு வச்சுருப்பான். ஹீரோ அதை உடச்சி அந்த வீட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் டைமாக போவார், போய் உக்காருவார், முறையாக இருக்கும் அந்த படம். தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த டைரக்டர் ஐடியாலஜி பேசினாரா இல்லையான்னு தெரில, ஆனால் தொடக்கூடாது தீண்டக்கூடாது, யார் மேலே யார் கீழே, அதை யார் அமைச்சா, நாங்கள்லாம் யாருன்ற மாதிரி பேசியிருக்கோம். கிளைமேக்ஸில் அந்த சாமி என்ன பண்ணோம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஒன்றா இருங்க, இந்த காட்டை பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஹீரோக்கு சாமி வரும், நமக்கே வரும், அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துகிட்டு இந்த படம் என்னாச்சுன்னா, காந்தாரா எடுத்துட்டீங்களே சூப்பராக இருக்குதுதான் எங்கள் பணம், நீங்கள் என்ன பண்ணுங்க, சாமி படம் ஒன்று எடுங்க. உட்காந்து பார்க்க பார்க்க வடக்கில் நாங்கள் வளைச்சி வளைச்சி சாமி படம் எடுக்கிறோம்ல, இங்கே தெற்கில் யாரும் எடுக்கிறதில்ல, நீங்கள் எடுங்க காந்தாரா சாப்டர் 1ன்ற பேரில் சாமி படம் எடுங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, கதையில் ஒன்றும் இல்லை, படத்தில் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அதேமாரி மலைவாழ் மக்கள் அங்கே ஒரு கிராமம், அதை அடைய நினைக்கிற ராஜா அங்கே போனால் கடவுள் சக்தி இருக்குது, அடைய முடியல. அவங்கள எதிர்க்கிற மாதிரி இன்னொரு மலைவாழ் மக்கள் கட்டக்கரையான்னு இருக்கிறாங்க. எதுக்கு அவங்க கருப்பாக இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, மிருகத்தோட கண்ணீரை வச்சு சாமியை கட்டுப்படுத்துகிறாங்க. அவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்க, இந்த ராஜாவும் கெட்டவங்க, அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அடித்து இவங்க இடத்த பிடிக்க பார்ப்பாங்க. அப்புறம் கடவுள் சக்தி வந்து அதை ஜெயிச்சிரும். இதுக்கு நடுவில் பல போர், பல சண்டை, காதல், அப்புறம் ஹீரோயின் வந்து ட்விஸ்ட் அடிக்கும், அது இதுன்னு போயினே இருக்கும் படம். கதையாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. விஷுவலாக நல்லாயிருக்கும், படம் நல்லாயிருக்கும், சிஜி நல்லாயிருக்கும், ஃபைட்லாம் நல்லாயிருக்கும், பார்க்குறது நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் வர கதை தான் வில்லன்னா கருப்பாக இருக்கணும். இப்போ ஹீரோ பார்த்து, ஹீரோ மக்களை பார்த்து ஒரு டயலாக் இருக்கும், நீங்கள் கருப்பாக இருக்கிறீங்க, உங்களோட கருப்பாக இருக்கிறான், கட்டக்கரேன்னு கருப்பாக இருக்கிறவன் வில்லன், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறவன் ராஜா, அவன் கூட கும்பிடி வச்சுக்கிறவன் ஐயர், அவனும் ரொம்ப நல்லவன். இந்த வில்லன் இருக்கிறான்ல கட்டைக்கரேன்னு இருக்கிறவன், அவன் என்ன பண்ணுவான், மிருகத்தோட கண்ணீரை வச்சு சாமியை கட்டுப்படுத்துவான். இங்கே ராஜா கூட இருக்கிற ஐயர்லாம் அதே சாமியை எடுத்து வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்க மந்திரம் சொல்லி கட்டுப்படுத்தலை. என்ன லாஜிக்னு புரியல. மிருகத்தோட கண்ணீர் மனுஷனோட கண்ணீரை வச்சு கடவுளை அவன் கட்டுப்படுத்துவான். அவன் வந்து ஒரு மாதிரி, இவன் பூஜை பண்ணுறவங்களாம் கெட்டனாவே காட்டல. ஏன் படத்தை இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்க தோணுது. பாகுபலி படத்தில் கருப்பாக ஒருத்தன் அழுஷு உஷுன்றான், அவன் வில்ல. கருப்பாக இருக்கலாம் வில்ல. வடச்சென்னையில் என்னையா இது கருமம். காந்தாரான்னு ஒரு சூப்பர் படம் எடுத்தார். அவரை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு படம் எடுங்க, எதாவது எடுங்க, சிஜி வச்சுக்கலாம். சிஜிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபைட்லாம் நல்லா இருந்துச்சு, இந்த ஹீரோ நல்லா நடிச்சுக்கிறாரு, எல்லாம் சூப்பராக நடிச்சுக்கிறாங்க. ஆனால் படம் சொல்ல வருது இருக்குது இல்லை. காந்தாரால பஞ்சூர்லன்னு ஒரு ரீஜனல் காடு இருப்பாங்க, அதாவது நாட்டார் தெய்வம். அந்த சாமியை வச்சே படம் நவரும். அந்த சாமிக்கு என்ன சக்தி இருக்குது, அந்த மக்கள் அந்த சாமி ஏன் கும்பிட்றாங்க, சாமிக்கு பின்னாடி நிறைய சாமி இருக்குது, அந்த மதத்துக்குள்ளே நம்ம போகல. ஆனால் ரீஜனல் காடுனா யாரு, அந்தந்த ஊரில் அந்தந்த சாமி இருக்கிறாங்களே, அவங்களோட ட்ரெடிஷன் இல்லை, அதில் தான் அந்த படம் நின்றுச்சு. அந்த ஓவுன்னு கத்துறது நம்ம கேட்டதே இல்லை, படத்தில் புதுசாக இருந்துச்சு. கடைசியாக ஹீரோ ஓவுன்னு கத்துவார், நம்மளும் சேர்ந்து கத்துவோம், அப்படி இருக்கும் அந்த படம். இந்த படத்தில் அப்படி இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சாமியை கட்டுப்படுத்துறாங்க, அப்புறம் சாமி வந்து சாவடிக்குது. கிளைமேக்ஸ்லாம் பார்த்தா பெரிய போர் நடக்கும். கடைசியில் ஹீரோ மேலே சாமி வந்து எல்லாரும் அழிச்சிரும். அது ஃபஸ்ட்டே வந்து அழிச்சிருக்கலாம், அத்தனை பேர் செத்துருக்க தேவையில்லை. பழைய படத்தில் வரும் அதே டெம்ப்ளேட், கிளைமேக்ஸில் சாமி வந்துடும், சாமி வந்து எல்லோரும் அழிச்சிரும். அப்புறம் இவர் அதே மாதிரி வாராக ரூபம்னு பாட்டு பாடி முடிச்சுடுவாங்க. படம் பார்த்துட்டு வர்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்பா இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறேன்னா பயமாக இருக்குது. வடக்கில் சாமி படமாக எடுத்துன்னுக்குறாங்க, இங்கே படம்லாம் நல்லா வந்துன்னு இருக்குது. காந்தாரா நல்லா இருந்துச்சு, கேஜிஎஃப் நல்லா இருந்துச்சு, நல்ல நல்ல டைரக்டர் வந்துன்னுக்குறாங்க. அதை தாண்டி ஏதாவது முற்போக்கு சம்மந்தப்பட்ட படம் இல்லைனாலும் பரவாயில்ல, படமாகவே நல்லா எடுக்கலாம்ல. சாமி படம் எடுக்கணும். சாமியை கட்டுப்படுத்துவாங்க, ராஜாக்கள் சேர்ந்து அந்த வில்லன் சேர்ந்து சாமியை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ கட்டுப்பட்ட சாமியை உடச்செடுக்கணும்னா ஒரு பள்ளத்தாக்கில் இறங்குவார். பள்ளத்தாக்கில் இறங்கி அதுக்குள்ளே உடச்சின்னு போனால் அங்கே பார்த்தா சிவலிங்கம் இருக்கும், அங்கே ஒரு மிருகம் இருக்கும், எதுக்கு அடிக்குதுன்னு தெரியாது. அப்படியே அடிச்சுனே இருக்கும்போது அப்படியே அந்த அப்படியே இது திருசூலத்தை பிடிப்பார். பிடிச்ச உடனே பவர் வந்துடும். இப்படி தான் இருக்கும் படம். மற்றபடி படத்தில் ஏகப்பட்ட விஷுவல்ஸ் இருக்கும். நான் கூட வேறு ஏதாவது கதை சொல்ல போகிறாங்க, இது சொல்ல போகிறாங்க, அது சொல்ல போகிறாங்கன்னு. வில்லன்னா கருப்பாக இருக்கணும், வெள்ளையாக இருக்கிறவன் நல்லவன், எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. படம் சாமி படம், நல்ல சாமி படம். பார்த்தீங்கன்னா பக்தி வரும். சாமி கும்பிடலாம், வீட்டில் போய் சாமியை கும்பிட்டு எல்லாம் நல்லது பண்ணலாம் மக்களுக்கு. கடவுள் பக்தியாக இருக்கலாம், எல்லாம் கடவுள் கடவுள்னு தெரியலாம். சினிமாவில் சாமியாக இருக்க வேண்டியதுதான். படம் என்ன சொல்ல வருதுன்னா, நாட்டார் தெய்வம்லாம் இருக்கிறாங்களே, உங்கள் நாட்டார் தெய்வத்துக்குலாம் முன்னாடி கடவுள் வந்துருச்சு, சிவலிங்கம் வந்துருச்சு, சிவன் இருந்தார், எல்லா சாமியும் இருந்துச்சு. எல்லா சாமியும் உங்கள் நாட்டார் தெய்வம்லாம் அந்த சிவன்ட்டு தான் வந்துச்சு. எல்லாருமே அங்கேருந்து பிரிக்கப்பட்டதான் படம் சொல்லுது. அது உண்மை நம்புகிறோம், நம்பலாம், நம்பிட்டு சாமி கும்பிடலாம். படம் பார்த்தா நல்ல பக்தி வரும். நல்லா பார்த்துட்டு சாமி கடவுளே பஞ்சுருளி சிவனே விஷ்ணுவே அப்படின்னு கும்பிட்டு போகலாம். அதான் படம். காந்தாரால நல்ல ஸ்ட்ரக்சர், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல சீன்ஸு, நல்ல டைலாக்ஸு, அங்கே இருக்கிற பிரச்சனை அதெல்லாம் டீட்டெயிலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த சாமி ஆடுறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது நாட்டார் தெய்வமாக இருக்கும், நமக்கு புதுசாக இருந்துச்சு. இந்த படம் அதெல்லாம் இல்லை, எல்லா சாமியும் ஒன்று, எல்லாத்துக்கும் பின்னாடி நம்ம சாமி தான் இருக்குது. அந்த சாமி வந்து ஒன்று காப்பாற்றும், கடைசியில் உடம்புல இறங்கி தீயவனை அழிச்சிரும். சாமி கும்பிட்டுவாங்க எல்லாரும்.
ஓம் நமச்சிவாய.